இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து ராஜி போட்டி நடக்கிற இடத்துல போய் தன்னை பற்றி வந்து சொல்லிட்டு எனக்கு டான்ஸ் ஆட ரொம்ப விருப்பம்னு சொல்கிறார். பிறகு வந்து ராஜி கதிருக்கு போன எடுத்து சென்னை வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்கிறார். அதை கேட்ட கதிர் சொல்கிற பேச்சு கேட்காமல் போனவங்க கிட்ட என்னத்தை கதைக்கிறதுன்னு சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே ராஜி சரி நான் போன வைக்கிறேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து குமாரோட அம்மா வந்து குமாரை பார்த்து என்ன யோசிச்சு கொண்டிருக்கிறா, வெளியில வான்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சக்திவேல் குமாரை பார்த்து இந்த கேஸில் இருந்து வெளியே வாரது சிக்கலாக இருக்குன்னு சொல்கிறார். மேலும் நீ வெளியில வாரதே கஷ்டம்னு சொல்கிறார். அதோட அரசி சொல்றத பொய் என்று நிரூபித்தால் நீ இதுல இருந்து வெளியில வந்துடலாம்னு சொல்கிறார். ஆனால் குமார் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். பிறகு குமார் பாட்டிக்கு சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். அதனை தொடர்ந்து ராஜி போட்டியில கலந்து கொள்கிற இடத்துல வந்து ஒரு புது ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அறிமுகமாகிறார். அவரோட ராஜி கதைக்க விருப்பம் இல்லாமல் பக்கத்துல வந்து இருக்கிறார். பிறகு அங்கிருந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.